கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பரமேஸ்வரி பாட்டியை தான் காட்டுறாங்க. அவங்க கோயிலில் உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சிவகாமியோட கதையை முடிச்சாங்களா, அதாவது சாமுண்டீஸ்வரோட அம்மா கதை முடிஞ்சிச்சுல, அது எப்படி முடிஞ்சிச்சுன்னு ஒரு போலீஸ்காருக்கு தெரியும்ல. அவர் வந்து பரமேஸ்வர பாட்டிக்கிட்ட வந்து நடந்த உண்மையில சொல்கிறாங்க. அதாவது உங்களால் வந்து அவங்க அம்மாவோட கதை முடியல, இது எல்லாத்துக்கு காரணம் யாருங்கிற உண்மை எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே பரமேஸ்வரி பாட்டி வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா நவீனை எப்படியாவது அழைச்சிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜட்ஜி வீட்டுக்கு அங்கே போகிறாங்க. அப்போ அங்கே போனதுமே அவங்க சொல்கிறாங்க, இல்லை ஜட்ஜி வெளியே போயிருக்கிறாரு, அவர் வரதுக்கு லேட் ஆகுமே அப்படிங்கும்போது, இல்லை அவர் எங்களை இப்போ வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. உடனே அவருக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, கார்த்தி நான் தான் உங்களை வர சொன்னேன், நான் வந்து வெளியே வந்திருக்கிறேன், அதாவது ஒரு விஷயமா நான் வந்தேன், சீக்கிரமாக வந்துடலாம் நினச்சேன், ஆனால் அங்கே வர லேட் ஆகும் போலுக்கு, எப்படி நான் வர்றதுக்கு காலையில் ஆயிருமே அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லைங்க எப்படியாவது வந்து அதாவது நவீனை வந்து வெளியே அழைச்சிட்டு போனோம், அதுக்கு நீங்கள் ஜாமீன் கொடுத்தா மட்டும்தான் இது நடக்கும், அது மட்டும் இல்லாமல் விடிஞ்சா அவனுக்கு கல்யாணமாக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி கார்த்தி சொன்னதுமே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பரமேஸ்வரி பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து தன்னுடைய பேத்தியோட கல்யாணத்துக்காக அவங்க சீர்வரிசைலாம் எடுத்துகிட்டு வரவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் தடுக்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆ உன்னா ஏதாவது ஒரு தட்டை தூக்கிட்டு நீ பாட்டுக்கு வந்துடுத, நானும் அவன்கிட்ட எப்பவுமே சொல்லிட்டேன், எத்தனை தடவை சொல்லிட்டேன், இங்கே பாரு நீ இதுக்கு மேலே இங்கே வரக்கூடாது, நீ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து பேத்தியோட கல்யாணத்துக்காக வந்திருக்கிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் பேசலாமா, நான் சொல்றதை கேளு அப்படிங்கவும், என்னங்க ஆ உன்னா எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதையே சாக்கு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடையும் வந்துட்டு போறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா சந்திரகலாவும் சொல்றாங்க, ஆமா இந்த கிழவி இப்பவுமே வந்து இந்த வீ இது இடத்த விட்டு போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. எங்க பாரு எங்க அம்மாவை பார்த்து இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என் தங்கச்சி சொல்றதுல எந்த வித தப்பும் கிடையாது, உங்க அம்மா ஒழுங்கு மரியாதை எங்க வந்து போக சொல்லுங்க, அப்படி மட்டும் இவங்க போகலன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா நான் அந்த மண்டபத்தை விட்டு போயிரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பரமேஸ்வரி பாட்டி வந்து கண் கலங்குறாங்க. நீ அப்படிலாம் செஞ்சிடாதம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சந்திரகலா சொல்றாங்க, ஆமா எங்க அக்கா சொன்னதுல எந்த வித இதுவும் கிடையாது, அவ கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறா, உங்களுக்கு என்ன தெரியும், சின்ன வயசுல எங்க அம்மா வந்து இழந்ததுக்கு இவங்க தான் காரணம், இவங்க மட்டும் இப்படி பண்ணலைன்னா எங்க அம்மா எங்களுக்கு இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்க, எங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா நானும் எங்க அக்காவும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு அது எங்களுக்கு தான் தெரியும், ஒரு ஆம்பளையே ஒரு பொம்பளை இல்லாமல் இருக்க முடியாத காலத்துல நாங்கள் வந்து பொம்பளைங்க, அப்போ எங்கள் அம்மா இல்லாமல் அதுவும் நாங்கள் சின்ன வயசாக்கும், அப்போ நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்போம், அந்த வேதனை எல்லாமே எங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் இவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் வரும்போது அந்த வேதனை எங்களுக்கு கூடுதலாக தான் ஆகுது, அதனால ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, எங்க பாருமா நான் சொல்கிறத கேளுமா, அந்த சூழ்நிலை ஏதோ அப்படி நடந்து போச்சுது, அது வந்து நான் வேணும்னு சொல்லி நடக்கலாமா, அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து ரேவதி சொல்கிறாங்க, அதுதான் சித்தி அவங்க அவ்வளோ தூரம் சொல்கிறாங்களா, அதுக்காக அவங்க எத்தனை இடம் மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, அப்படி இருந்து உங்க மனசு கொஞ்சம் கூட இறங்கலையே அப்படிங்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எங்க பாரு ரேவதி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீ மட்டும் போகலன்னு வச்சுக்கேன், நான் என் பொண்ணுங்களை அழைச்சிக்கிட்டு இந்த மண்டபத்தை விட்டு போயிட்டே இருப்பேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காட்டாலும் பிரச்சனை கிடையாது, ஆனா நீ போயே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பரமேஸ்வரி பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு ராஜா ராஜா ரேவதி, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக பேச வேண்டாம், நான் மண்டபத்துட்டே நான் போயிருந்தம்மா அப்படி மட்டும் நீ ஒரு முடிவு எடுத்துறாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் சோகத்தோட இருக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்றாங்க, இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி வந்து அவங்க அழுதுகிட்டு போகவும் ரேவதி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்க அழாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ரேவதி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து அங்க பொண்ணுக்காக சீர்வரிசையெல்லாம் வந்து சாமுண்டீஸ்வரி வாங்கி வச்சிருக்காங்களா, அதை எல்லாத்தையும் வந்து பாக்குறாங்க. என்னய்யா இவ்வளவுக்கான சீர்வரிசையெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க, இவ்வளவு கனமா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இந்த சாமுண்டீஸ்வரி வந்து இவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இது எல்லாத்தையும் எப்படியாவது நம்ம வந்து அடிச்சு எடுத்துட்டு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க அந்த பொருளை வச்சுக்கிட்டு ரேவதியோட கதையை முடிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கவும் அப்போ போலீஸ்காரங்க வந்து கல்யாணத்துக்காக வராங்க. அவங்கள பார்த்ததுமே மாயா வந்து ஐயோ இது என்னது இவங்களாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்துல கட்டிலுக்கெல்லாம் அவங்க ஒளிச்சு வச்சிருந்தாங்க அந்த பொருளை. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கல்யாணத்துக்காக பரிசு பொருள் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்கவும் சாமுண்டீஸ்வரி அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்து பார்த்தோம்னா பசங்க எல்லாம் அந்த கட்டில் பக்கத்துல விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பொருளை எடுத்துருந்தாங்க. ஏன் இந்த பொருள் இருக்குது, இதை வச்சு நம்ம விளையாடலாமான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு போகவும் அடுத்து இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா மாயா வந்து அந்த பொருளை எடுக்கிறதுக்காக கட்டிலுக்கிட்ட வராங்க. கட்டில வந்து தேடுறாங்க. அப்ப அந்த பெட்டை தூக்கிட்டு பார்க்கும்போது அந்த பொருளை காணல. ஐயோ அந்த பொருளை யார் எடுத்தாங்கன்னு தெரியலையே, இப்ப என்ன பண்றதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இப்ப இவ்வளவுக்கான கூட்டத்துல நான் எங்க இருந்து கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த பொருளை தேடி அவங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ரேவதியோட கதையை முடிச்சுக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம வந்து விட்டுறக்கூடாது, அந்த பொருளை இப்ப யார் தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஜட்ஜி கிட்ட வந்து சொல்றாங்க, அதாவது நிலைமை இப்படியாக்கும், எப்படியாவது வந்து விடிஞ்ச கல்யாணம், அதனால நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் ஒரு வழி சொல்றாரு. இதை கேட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து நேராக கோயிலுக்கு போயிட்டு உங்க கோயிலில் உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் பேத்தியோட கல்யாணத்தை என்னால பார்க்க முடியலையே கடவுளே, நான் வந்து அன்னைக்கு வந்து வேணும்னு இந்த மாதிரிக்கு சிவகாமியோட நிலைமைக்கு நான் காரணம் கிடையாது, அது ஏதோ சூழ்நிலை இந்த மாதிரிக்கு அமைஞ்சு போச்சுது, ஆனா என்ன இருந்தாலும் சரிதான் சிவகாமியோட நிலைமைக்கு நானும் ஒரு காரணம் தானே, அதனால தானே சாமுண்டீஸ்வரி இந்த அளவுக்கு கோவத்துல இருக்கிறா, அவங்க சின்ன வயசுல எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களோட நிலைமை எனக்கு புரியுது, ஆனா இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும் போது அப்போ வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து வாராங்க. அப்போ பாட்டி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னம்மா என்ன இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்னுடைய நிலைமை சிவகாமியோட கதை முடிஞ்சு போனதுக்கு நான் தானே காரணம், அதனால இருபத்தஞ்சு வருஷமா நான் என் மகனையும் மருமக பேத்தி எல்லாத்தையும் நான் பிரிஞ்சு இருக்கிறேன், இப்போ வந்து நான் கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன், அதுவும் வந்து இன்னைக்கு நாளைக்கு என் விடிஞ்சாய்க்கு என் பேத்திக்கு கல்யாணம், ஆனால் அந்த கோவத்துலேருந்து கொஞ்சம் கூட அவளுக்கு வந்து குறையவே இல்லை, அந்த கோவத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூட என்கிட்ட பேசாம தான் அவள் இருந்துட்டு இருக்கிறா, என்னுடைய வயசான காலத்துலேயும் என்னுடைய நிலைமையை பார்த்தீங்களான்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து ஐயோ இது எல்லாம் உண்மையை நம்மளுக்கு தெரியும், சிவகாமியோட கதை முடிஞ்சதுக்கு இந்த அம்மாவும் ஐயாவும் காரணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம உண்மை இதுக்கு மேலே மறைச்சு வைக்கிறதுல எந்த வித இதுவும் கிடையாது, இந்த அம்மா எவ்வளோ நல்லவங்க, அதனால நம்ம உண்மையை நம்ம சொல்லிட வேண்டியது அப்படின்னு உடனே பரமேஸ்வரி பாட்டி கிட்ட அவர் வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அம்மா சிவகாமியோட கதை முடிஞ்சதுக்கு நீங்க எந்த விதத்துலயும் காரணமே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாட்டி வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா சிவகாமி அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நீங்க காரணம் கிடையாது, அவங்க குடிச்ச பாலுல இந்த மாதிரிக்கு ஒரு மருந்தை கலந்துருந்தாங்க, அதை கலந்து கலந்ததுனாலதான் அதை குடிச்சனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரிக்கு நிலைமை ஏற்பட்டுச்சு தவிர அவங்க உங்களால அவங்க கதை முடியல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பரமேஸ்வரி பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னையா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இது எல்லாத்துக்கான அந்த முத்துவேலு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்றாங்க. எனக்கு வந்து அப்போ பணம் தேவைப்பட்டுச்சு, அந்த பணத்தை முத்துவேல் தந்ததுமே நான் வந்து அதாவது அவனுக்காக நான் ஆதரவாக நான் மாறிட்டேன், இது நான் செஞ்ச பெரிய தப்பு, இதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் நான் குற்ற உணர்ச்சியோட இத்தனை வருஷமா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லவும், ஐயோ இப்படி இவ்வளோ பெரிய உண்மையை நீ மறைச்சிட்டியே, அப்போ இந்த காரணத்துக்காக குற்ற உணர்ச்சியோட இருபத்தஞ்சு வருஷமா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஆனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, இது எல்லாத்துக்காரணம் முத்துவேலு, நீயும் உடந்தையே இருந்திருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும், ஆமாங்க அதனாலதான் இதுக்காக நான் எவ்வளோ நான் பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், ஆண்டவனே எனக்கு வந்து எவ்வளோ தண்டனையை கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த உண்மையை இப்போ நான் எங்கனாலும் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பரமேஸ்வர பாட்டிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ இத்தனை வருஷமா அதாவது நான் தான் அந்த பழிப்பாவத்துக்கு நான் ஆளாயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இதனால எல்லாம் என் மகனை மருமகளை என் பேத்திகளெல்லாம் நான் பிரிஞ்சிருந்தேன், ஆனா ப தப்பு பண்ணினது ஒருத்தர், ஆனா நாங்க பாவத்தை அனுபவிச்சது நாங்களாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட வேண்டியது அப்படின்னு பாட்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ கார்த்தி வந்து பார்த்தோம்னா நவீனை எப்படியாவது அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி ஒரு கட்டத்தில் ஃபோனை எடுத்துருந்தாங்க. அப்போ பாட்டி வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து பாட்டி நான் அவங்க வந்துருந்தேன் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த விஷயம் பாட்டிக்கு தெரிஞ்ச உண்மை வந்து முத்துவேலுக்கு சிவனாண்டிக்கு தெரிஞ்சிருது. ஐயோ அந்த கிழவிக்கு தெரிஞ்சிருது, இந்த கிழவி உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.